Hi friends, welcome to Yashikar. Sun டிவியில் ஷபானாவோட சீரியல் வருது அப்படின்னு உடனே ரொம்ப எதிர்பார்ப்போடு தான் இருந்தேன் எல்லார மாதிரியுமே நானுமே. ஆனால் சீரியல் மூவ் ஆகும்போது கண்டிப்பாக இல்லை சொதப்பலாக இருக்குது சீரியலோட ஸ்டோரி அப்படிங்கிற மாதிரி நானுமே ஃபீல் பண்ணேன். அந்த வகையில் ஷபானாவுமே ஃபீல் பண்ணி ரீசெண்டாக சீரியலை விட்டு விலகிட்டாங்க. டிஆர்பியுமே ரொம்பவே லோவாகிட்டு இருந்துட்டு இருந்தது. முடிச்சிருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு சீரியலை வந்து இப்படி ஜவ்வு மாதிரி இழுத்துட்டு இருக்கிறத விட உண்மையை தெரிஞ்சு புருஷன் முண்டாட்டி சேர்ந்த மாதிரி காமிச்சு ஸ்டோரியை முடிச்சிருக்கலாம். அதை செய்யலை. நிறைய பேர் வந்து அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அதனால தான் வந்து சீரியல் விட்டு விலகுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து டிஎம்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து அவங்க லாஸ்ட் டைம் போஸ்ட் பண்ண அதே இதில் வந்து ஒரு அப்டேட்டும் கொடுத்துருந்தாங்க. நான் ப்ரெக்னென்ட்லாம் கிடையாது, அதுக்காக வந்து நான் சீரியலை விட்டு விலகலை, அந்த மாதிரி ஏதாவது இன்சிடென்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் அவங்க கூட ஹாப்பியாகவே ஷேர் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஷபானா சீரியலை விட்டு விலகுனதுனால அந்த கேரக்டரில் யார் வரப்போகிறா இந்த கேள்வி எல்லாரோட மனசுலையும் இருந்துச்சு. அதுக்கான ஒரு பதில் தான் இந்த வீடியோ. நம்மளோட ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு நடிகை வானத்தை போல சீரியலில் சந்தியா அப்படின்னு கலக்கிட்டு இருந்தாங்க. ரொம்பவே பிடிச்சமான ஒரு நடிகை. மறுபடியும் வானத்தை போல சீரியலில் என்ட்ரி கொடுப்பாங்கன்னு பார்த்தா இப்போ இந்த சீரியலில் மிஸ்டர் மனைவி சீரியலில் அஞ்சலி அப்படிங்கிற கேரக்டரில் வந்து என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. இவங்க தான் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகுறாங்க. நம்ம விஜயில சக்திவேல் அப்படிங்கிற ஓடிட்டு இருக்கு இல்லையா சீரியல், அதோட ரீமேக் வந்து சத்யபாமா அப்படின்னு சொல்லி ஸ்டார்மால ஓடிட்டு இருக்கு. அந்த சீரியலில் தான் இப்போ ஹீரோயினாக நடிச்சிட்டு இருக்காங்க. ஃபிஃப்டீன் டேஸ் அங்கே ஷூட்டிங், அதே மாதிரி ஃபிஃப்டீன் டேஸ் வந்து தமிழில் ஷூட்டிங் மிஸ்டர் மனைவி சீரியல் வந்து கம்மிட் ஆயிருக்காங்க. புது ஹீரோயின், நல்ல ஒரு ஹீரோயின் தான் கொண்டு வந்திருக்காங்க அஞ்சலி கேரக்டருக்கு. ஸ்டோரியும் கொஞ்சம் டெவலப் பண்ணால் நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ஸ்டோரி வந்து மூவ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஹீரோயின் மாறினதுக்கப்புறம் ஸ்டோரி நல்லாவே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஸ்டோரி இப்படியே கொண்டு போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக சீரியல் வந்து இதே மாதிரி தான் இருக்கும். ஆஃப்டர்நூன் ஸ்லாட் மாறப்போகுதுன்னு சொல்கிறாங்க, பார்க்கலாம் வெயிட் பண்ணி. உங்களோட கருத்து என்ன சந்தியா வந்ததை பற்றி?